அநேகர் இதை தான் சாட்சின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நா ஒவ்வொரு நாட்டிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு ப அரை மணி நேரம், கால் மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு சாட்சி சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இம்மைக்காக மாத்திரம் சாட்சி சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் சாட்சினா என்ன ஃப்ரெண்ட்ஸ்? இது சாட்சி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சாட்சி வந்து என்னன்னா, ஏசப்பா சொல்றாரு அப்போஸ்தலர் ஒன்னாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல, நீங்கள் பரிசுத்தாவின் வரும்போது பூமி எங்க பூமி எங்க சமாரியாவிலும் யூதாவிலும் எல் சக பூமிக்கு கடைசி வரை சாட்சியா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு சொல்றாரு ஃப்ரெண்ட்ஸ். சாட்சி வந்து இந்த இதெல்லாம் சாட்சி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது இம்மைக்காக நம்ம செஞ்ச அற்புதம் செஞ்ச நன்மைக்காக நம்ம இது சாட்சி சொல்றது, இது சாட்சி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சாட்சி நம்ம வாழ்க்கை சாட்சியமான ஃப்ரெண்ட்ஸ். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு எக்ஸாம்பிள் நமக்கு உங்களுக்கு ஈஸியாக புரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இப்போ நம்ம வேலை செய்யற இடத்துல மேலதிகாரி நம்மளை பத்து இருபது பேர் முப்பது பேர் மத்தியில் நம்மளை அவமானப்படுத்தும் போது, நம்மளை கேவலப்படுத்தும் போது, நம்ம செஞ்சு தவறு செஞ்சிருக்க மாட்டோம், நம்ம நம்ம அசிங்கப்படுத்தும் போது, கேவலப்படுத்தும் போது அந்த டைம் நம்ம எதிர்த்து பேசாம அமைதியா இருந்து நம்ம சகிச்சு போற பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உண்மையான சாட்சி. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்போ வேலை செய்வாங்க, தவறா ஒரு ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த டைம்ல நம்ம நம்ம மனசு அடிச்சுக்கோ, ஒருத்தர் ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா வந்துச்சு அப்படின்ட்டு. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஓ எனக்கு இதுவா நான் செஞ்ச கூலி மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சார் ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா இருக்குது சார், தாங்க சார், இது எனக்கு சேர வேண்டிய காசு சார், இது உங்க காசு சார், வச்சுங்க சார் சொல்லிட்டு அப்படி அந்த பணாசை வெறுக்கிறோம் பாரு ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் உண்மையான சாட்சி ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல என்ன பண்ணோம், சகிச்சோம், அது சாட்சி. இது இது பண ஆசை நம்ம வெறுத்து, இது சாட்சி ஃப்ரெண்ட்ஸ். அது இன்னொரு இடத்துல பார்க்கப்போ வாலிப வயசுல வாலிப பிள்ளைங்களா இருக்கிறாங்க. அநேகர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா ஆண் பிள்ளைங்களும் சரி பெண் பிள்ளைங்களும் சரி மற்ற எதிர்ப்பாளரும் ஈர்க்கப்படும் போது ஒரு தவறு செய்யவே தூண்டுற தவறு தவறு செய்ய கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த டைம்ல ஐயோ இது கத்து யோசேப்பு போல இது கர்த்தருக்கு பிரியமானது கிடையாது, நான் நான் விலகி போயிடுறேன்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு, அந்த நபரை விட்டுட்டு, அந்த ஆண் அந்த ஆண் பிள்ளையோ அந்த பெண் பிள்ளையோ விட்டுட்டு நம்ம விலகி போயிடுறோம் பாரு ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உண்மையான சாட்சி. அது இச்சையாகும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இந்த ஆ- இந்த நூறு கட்டளைகள் நீங்க பார்த்தே வரையும் ஃப்ரெண்ட்ஸ். இது இது மாதிரி வாழ்க்கை சாட்சியா வாழ்க்கை சாட்சியா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இதை விட்டு விட்டு இம்மைக்காக கடவுள் அது கொடுத்தாரு, வீட்டை கொடுத்தாரு, காட்டை கொடுத்தாரு, வேலை கொடுத்தாரு, காசு கொடுத்தாரு, பணத்தை கொடுத்தாரு, அதான் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு சாட்சியா வாழணும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு என்ன நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன பார்க்காதீங்க பாஸ்ட், நிறைய ஃபாஸ்ட் மாதிரி சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பார்க்காதீங்க, என்ன பார்த்தா நீங்க வீழ்ந்து போயிடுவீங்க, என்ன பார்க்காதீங்க, ஏசப்பா பார்க்க. ஏசப்பா ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்து வீட்டுல இருக்கிறாரா, இல்ல மெட்ராஸ்ல இருக்கிறாரா, இல்ல பெங்களூர்ல இருக்கிறாரா, இல்ல அமெரிக்கால இருக்கிறாரா, எங்க இருக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ்? எங்க ஏசப்பா போய் பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம மூலியமா தான் ஏசப்பா மற்றவர் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏசப்பா வந்து பரலோகத்துல இருக்காரு. அவர் வந்து அவர் சீக்கிரமா அவர் வந்து காணப்படாதவர் இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அவர் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏசப்பா பார்த்தேன், சச்சிந்தாரு, அடிச்சிருந்தாரு, அதெல்லாம் சும்மா ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் வந்து அந்தி கிறிஸ்து ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தட்டி பிசாசு கிரியை செய்யறான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது ஏசப்பா வந்து நம்ம பரலோகத்துக்கு போய் பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால அநேக சொல்றாங்க, என்ன பார்க்காதீங்க, உங்களை தான் பார்க்கணும். ஒவ்வொரு ஊழியக்காரர் பார்க்கும்போது, ஓ இவரு அன்பு அன்பா இருக்காரு, இவர் விசாரிக்கிறாரு, இவர் தாழ்மையா இருக்கிறாரு, இவர் சகிச்சு போறாரு, இவர் பண ஆசை வெறுக்கிறாரு, இவர் பொருளாசை வெறுக்கிறாரு, இவர் தான் உண்மையான எந்த ஒரு லாப நஷ்டம் இல்லாம ஒரு ரூபாய் எதிர்பார்க்காம யார் காசு யார் கூட எதிர்பார்க்க உண்மை தான் ஊழி செய்றாரு, இவர் வேலை செஞ்சு இவர் குடும்பம் சாட்சியா வாழறாரு, இவர் தன் தன்னுடைய பிள்ளைகளை சாட்சியா வளர்க்குறாரு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்து தான் அநேக ரட்சி.